நபியின் ஷஃபாத்து கிடைக்க வேண்டும். எத்தனை சஹாபிகள் ஆசை! சஹாபாக்கள் சொர்க்கவாசிகள் என்று அறிமுகப்படுத்தப்பட்டு அடையாளம் காட்டப்பட்ட சஹாபிகளும் தங்களோடு எனக்கு சொர்க்கம் இடம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டவர்கள், தங்களுடைய ஷஃபாத்து வேண்டும் என்று கேட்டவர்கள். ஷஃபாத் எதுக்கு? ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிர் மின் உம்மத்தி, என் உம்மத்தில் பெரும்பாவிகளுக்கும் நான் ஷஃபாத்து செய்வேன். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானா. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்வான எண்ணமுடையவர்களாகவே மக்களை உருவாக்குறாங்க. இந்த உலகத்தில் அடுத்தடுத்து உயர்வு வருவதை யாருமே வேண்டாம் என்று சொல்வதில்லை. கிடைத்தது போதும் என்ற மனோநிலையில் பல பேர் தங்களை ஆக்குவதில்லை. இது போதும் என்ற நிலைக்கு வருவதில்லை. அடுத்தடுத்து இன்னும் உயர வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஒரு துறையை நான் துவக்கினேன், லாபகரமாக இருக்கிறது என்றால் அதை போதும் என்று முடிப்பதில்லை. இன்னொரு துறையில் கால் வைக்கலாமா என்று நினைக்கிறோம். ஒரு நிறுவனம் அது அழகாக நடக்கிறது, லாபகரமாக இருக்கிறது, போதும் என்று நான் முடிவுக்கு வருவதில்லை. இன்னொரு நிறுவனத்தை துவக்கலாமா என்ற எண்ணம் இருக்கிறது. எனக்கு ஒரு பதவி இருக்கிறது, அந்த பதவியால் மதிப்பு கிடைக்கிறது, அதை போதும் என்று ஆக்கவில்லை. இதை விட இன்னும் கூடுதல் மரியாதை கிடைக்க நினைக்கிறேன். அதே உணர்வை உலகத்தோடு கூடுதல் ஆக்காத மாணவியின் அன்பு தோழர்கள் அல்லாஹ்வோடும் மறுமையோடும் ஆக்கிக் கொண்டார். இன்னும் என் பதவி கூட வேண்டும். சொர்க்கவாசி என்று தீர்மானிக்கப்பட்ட பின்னால் அவர்கள் நபியிடத்தில் ஷஃபாத் வேணும் கேட்கிறாங்க. ரசூல் ஷஃபாத் என்பது பெரும்பாவிகளுக்குங்கிறாங்க. ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிர் மின் உம்மத்தி, என் உம்மத்தின் பெரும்பாவிகளுக்கு நான் ஷஃபாத் செய்வேன். ஷஃபாத்னா பெருமானார் சிபாரிசு செய்கிறது. அல்லாஹ் நபியின் சிபாரிசு நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. பெரும்பாவம் செய்தவர் கூட அந்த பாவத்தை வைத்து நரகத்துக்கு போயிடக்கூடாது. அல்லாஹ்ட்ட போய் நான் மன்றாடி அவர்களையும் சொர்க்கத்துக்கு கூட்டு வரக்கூடிய முயற்சி செய்வேன்கிறாங்க. இப்போ சஹாபாக்கள் உங்க ஷஃபாத் எனக்கு வேணும்னு கேட்டாங்க. எதற்கு? ஷஃபாத் என்பது பாவிகளுக்கு மட்டும் சொந்தம் அல்ல. ஷஃபாத் பாவிகளுக்கு மட்டும் சொந்தம் அல்ல. சில பேர்களுக்கு நபி அவர்களின் ஷஃபாத்தை கொண்டு அல்லாஹ் அந்தஸ்தை உயர்த்துவான்கிறார். அவங்க சொர்க்கத்துல மேல இருக்கிறாங்க. இந்த ஷஃபாத் இன்னும் அவர்களின் சொர்க்க தரத்தை உயர்த்தும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானா.